Upanyasam 8. Periyazhwar Thirumagal. Triveni என்கின்ற ஆங்கில பத்திரிகையின் 1946 செப்டம்பர் வெளியீட்டில் ஆண்டாள் யார் என்று மகுடம் புனைந்த ஓர் வியாசம் வெளிவந்துளது. அதை எழுதினவர் CR என்று இவ்வளவே காண்கிறது. ஆண்டாள் யார் என்கின்ற வினாவுக்கு எவ்விதமான விடை இருக்கப்பட்டு முடிந்திருக்கிறதெனில், ஆண்டாள் பெரியாழ்வாருடைய நிஜ புத்திரியுமல்லள், வளர்த்த புதல்வியுமல்லள், ஆண்டாள் என்று ஒரு வியக்தி இருந்ததே கிடையாது. ஆழ்வார்கள் தங்களுடைய ஆண் தன்மையை விட்டு பெண் தன்மையை அடைந்து பேசுகிற முறைமையும் ஒன்று உண்டு. ஆதலால் இந்த முறைமையை கைப்பற்றின பெரியாழ்வார் தன்னுடைய மனோபாவனையையே ஒரு பெண்ணாக வைத்து பேசியிருக்கிறார். இது காவிய மனோபாவத்தின் கற்பனையாகும் என்கின்ற இதுவே பேர்குறித்த ஆங்கில வியாசத்தின் தேறின தாற்பயம். இது CR என்பவருடைய தமது கற்பனையல்லவென்றும் தம்முடைய மதிப்புக்கு பாத்திரமான ஒரு நண்பரின் அபிப்பிராயமென்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யாருடைய அபிப்பிராயமானால் என்ன? சில வருஷங்களுக்கு முன்பு ஒரு தமிழ் பத்திரிகையிலேயே இவ்வபிப்பிராயம் வெளிவந்திருந்ததாகவும் நாம் சில நண்பர் முகமாக கேள்விப்படுகிறோம். இவ்வபிப்பிராயம் சிறிதேனும் பொருத்தமுடையதாக இருக்கவில்லையே. இதன் தத்துவத்தை பலர் அறிய விரும்புவதால் இங்கு இதை பற்றி நாம் விவரிக்கின்றோம். நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் தங்களுடைய பக்தி பெருங்காதல் புறவெள்ளம் இடப்பெற்று அதனால் ஆண்மையை இழந்து பெண்மையை எய்தி தாய் பாசுரமாகவும் மகள் பாசுரமாகவும் தோழி பாசுரமாகவும் பேசியிருப்பது உண்மையே. அப்படி பேசும் இடங்களில் பதிகத்தை முடிக்கும்போது குருகூர்ச் சடகோபன் சொன்ன என்றும் பரகாலன் கலியன் சொன்ன என்றும் தம்முடைய சொந்த வாக்காகவே முடிப்பதுதான் காண்கிறது. அதனால் அப்பதிகத்தில் மகளாக கூறப்பட்டவர் ஆழ்வாரே என்பது தேறும். இதே வகையில் பெரியாழ்வாரும் தம்முடைய சொந்த பிரபந்தமான பெரியாழ்வார் திருமொழி என வழங்கும் திவ்ய பிரபந்தத்தில் 2 பதிகங்கள் பாடியுள்ளார். அவை மூன்றாவது நூறில் 7, 8 பதிகங்களாகும். அவை இரண்டும் தாய் பாசுரமாகவே பேசியவை. அவற்றில் பெரியாழ்வாரே மகளாக வைக்கப்பட்டு அம்மகளினது ஈடுபாட்டை தாய் சொல்லி முறையிடுவதாக அமைந்திருக்கிறது. அவற்றுள் முதற்பதிகம்.
ஜெயபுழுதியிடம் பளைந்து இவள் பேச்சு மலந்தலையாய் என்று தொடங்குவது. இரண்டாவது பதிகம் நல்லதோர் தாமரைப் பொய்கை நாண்மலர்மேல் பனிசோர அல்லியும் தாது முதிர்ந்திட்டு அழகழிந்தாலொத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என்மகளை எங்குங் காணேன் மல்லரை அட்டவன் பின்போய் மதுரைப்புறம் புக்காள் கொலோ என்கின்ற பாசுரம் தொடங்கியுள்ளது. எனது மகள் என் வீட்டை விட்டு எம்பெருமான் பின்னே போய்விட்டாள் போல் தெரிய வருகிறது என்று இதில் கூறப்படுகிறது. இப்பதிகத்திலேயே நான்காவது பாசுரம் ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் என்பதாம். இப்பாசுரங்களை நோக்குமிடத்து பெரியாழ்வார் தம்முடைய ஒரு பெண் பிள்ளையின் செய்தியை எடுத்துக் கூறுவதாக மேலெழுந்த பார்வையில் தோன்றும். இப்படியே உண்மையாக சிலர் கிரகிப்பதும் உண்டு. ஒரு மகள் தன்னையுடையேன் என்று பெரியாழ்வார் தாமே தமக்கு ஒரு பெண்ணிருந்ததாகவும் அவளைச் செங்கண்மால் கொண்டு போனதாகவும் கூறுகிறார் என்று ஹரிகதா காலக்ஷேபக்காரர்கள் சிலர் கூறுவதும் உண்டு. இது மிகவும் தவறான கொள்கை. ஏனெனில்
இங்கு மகள் என்று சொல்லுவது ஸ்திரீ பாவனையை அடைந்த பெரியாழ்வாரையே அல்லது ஆண்டாளை அன்று. ஆண்டாளைப் பற்றின பிரஸ்தாபம் இந்த பதிகங்களில் இல்லை. மேலே விவரித்த கொள்கையை திரிவேணியில் காணும் வியாசம் கண்டிக்க எழுந்ததாகில் நாமும் அதில் சேர்ந்து கொள்ளுகிறோம். இங்கு சிலர் கேட்கக்கூடும். ஆண்டாள் என்றொரு வியக்தி இருந்ததே இல்லை என்று சி.ஆர். என்பவர் சொன்னாலும் பெரியாழ்வார் மகளாக ஆண்டாள் இருந்ததாகவே சித்தாந்தம் ஆதலால் ஒரு மகள் தன்னையுடையேன் என்கின்ற பாசுரமானது அத்திருமகளை நோக்கியே அவதரித்ததென்று கொண்டாலென்ன? பெரியாழ்வார் தம்முடைய பக்தியை வெளியிடுதல் போலவே தம்முடைய மகளின் பக்தியை வெளியிடவும் பிராப்தமாகையாலும் உண்மையில் தமக்குப் பரம பக்தியே வடிவெடுத்த புதல்வி ஒருத்தி இருக்கிறபடியாலும் அவளைப் பற்றியே ஒரு மகள் தன்னை உடையேன் என்கின்ற பாசுரம் அவதரித்ததாகக் கொண்டால் பிசகு என்ன என்று கேட்கக்கூடும். இதற்குச் சொல்லுகிறோம் கேண்மின். இப்பதிகத்தின் முடிவு பாசுரம் எங்ஙனே உள்ளதென்று பார்க்கவேணும். தாயவள் சொல்லிய சொல்லைத் தண்புதுவைப் பட்டன சொன்ன என்றன்றோ உள்ளது. தாய்ப் பாசுரமாக வைத்துப் பெரியாழ்வார் தமது நிலைமையைத் தாம் பாடின பதிகம் என்றே இதற்குப் பொருள் ஆதலால் இப்பதிகத்திலும் இதன் முற்பதிகத்திலும் பெரியாழ்வாரே மகளாக வைத்துப் பேசப்பட்டிருக்கின்றாரே அல்லது ஆண்டாளைப் பற்றின பிரஸ்தாபமே இங்கு கிடையாதென்பது நிஸ்ஸந்தேகம்.
திரிவேணி பத்திரிகையின் வியாசம் இவ்விஷயத்தை எடுத்து விளக்கியிருக்குமாயின் மிக நன்றாம். உலகமெல்லாம் இதை மெச்சும். ஆண்டாளுடைய பாசுரங்களாகத் திருப்பாவை என்றும் நாச்சியார் திருமொழி என்றும் இரண்டு திவ்ய பிரபந்தங்கள் பிரசித்தமாயிருக்க, அவற்றினுட் புகுந்து விஷய மர்மங்களைச் சிறிதும் நோக்காமல் ஆண்டாள் என்றொரு வியக்தியே இருந்ததில்லை என்றால் இதற்கு அர்த்தமுண்டோ? திருப்பாவையின் முடிவு பாசுரத்தில் பட்டர்பிரான் கோதை சொன்ன என்றுள்ளது. அடுத்த நாச்சியார் திருமொழியின் 14 பதிகங்களிலும் முடிவில் விட்டுச்சித்தன் கோதை சொன்ன, குழற்கோதை கூறிய, சுரும்பார் குழற்கோதை தொகுத்துரைத்த, வில்லைத் துளைத்த புருவத்தால் வேட்கையுற்று மிக விரும்புஞ் சொல் என்று இங்ஙனே கூறி முடித்திருப்பதால் தனியே கோதை என்றொரு பெண்மணி இருந்தே தீரவேண்டும். இல்லை என்பதற்கு ஒரு சான்றும் இல்லையே. இங்கு பிறர் என்ன சொல்லக் கூடுமெனில், திருப்பாவை என்னும் நாச்சியார் மொழி என்னும் இரண்டு பிரபந்தங்கள் இருப்பது வாஸ்தவமே. இவையும் பெரியாழ்வார் தாமே பாடியவை என்கிறோம் என்று சொல்லக்கூடும். இது பொருந்தாதென்பதை நிரூபிக்கிறோம். பெரியாழ்வார் பாடியவை இரண்டு பிரபந்தங்களென்றும் ஆண்டாள் பாடியவை இரண்டு பிரபந்தங்களென்றும் உள்ள விவகாரத்தைத் தள்ளி, பெரியாழ்வார் அருளியவை நான்கு பிரபந்தங்கள் என்று கொள்ள வேணும் என்பதே பிறருடைய கொள்கை என்று தேறி நிற்கும். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டிலும் அதற்கடுத்த திருமொழியிலும் பதிகந்தோறும் விட்டுச்சித்தன் சொன்ன மாலை, பட்டர்பிரான் சொன்ன பாடல் என்றே கூறி வைத்து, திருப்பாவையிலும் நாச்சியார் திருமொழியிலும் அங்ஙனம் கூறாது, பட்டர்பிரான் கோதை சொன்ன, விட்டுச்சித்தன் கோதை சொன்ன என்றிப்படிக் கூறினது வஞ்சனையின்பாற் படுமன்றோ? இக்குற்றத்திற்கு ஆளாகார் பெரியார். பெரியாழ்வாரே பாவனையின் கனத்தால் பெண்மை எய்தி இவை பாடினாரென்னில் பிறவிடங்களில் போலவே பட்டர்பிரான் பாடலாகவும் விட்டுச்சித்தன் சொல்லாகவுமே நிகமனப் பாசுரம் அமையுமேயல்லது சுரும்பார் குழற்கோதை தொகுத்துரைத்த என்றும் வில்லைத் துளைத்த புருவத்தால் விரும்பிய சொல் என்றும் இவ்வகைகளிலேயே அமைந்திருப்பது பொருந்தாது. பெரியாழ்வாரே இப்படி மாறுபாடா அமைத்தாரென்னில் அவரை வஞ்சனைக் குற்றத்திற்கு ஆளாக்க வேண்டியே வரும். நாச்சியார் திருமொழியினுட் புகுந்து நோக்குவோமாயின் பெரியாழ்வாரிற் காட்டில் வேறுபட்ட ஆண்டாள் என்னும் வியக்தி உள்ளபடி உண்டென்பது ஸ்பஷ்டமாகப் புலப்படும். மூன்றிடங்கள் எடுத்துக் காட்டுகிறோம். அத்திருமொழியில்.
கொல்லையரக்கியை மூக்கரிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே என்றொரு பாசுரம் உள்ளது. இதற்குப் பூர்வாச்சாரியர்கள் என்ன பொருள் கூறியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள விரும்பி அவர்களது வியாக்கியானங்களை நாம் தேட வேண்டாம். வெறும் தமிழர் முறையில் நாமே பார்ப்போம். இப்பாசுரத்திற்கு என்ன பொருள் சொல்லத் தகுமென்று ஒவ்வொரு தமிழரும் பார்க்கலாம். நானும் பிறந்தமை பொய்யன்றே என்றவளவுக்குப் பொருள் உணர வேணும். விபீடணனை நோக்கிப் பெருமாள் கடற்கரையிலே அபயம் அளித்தது அவன் ஒருவனுக்கே அன்று. அவனை வியாஜமாகக் கொண்டு அவதரித்த சரம ஸ்லோகமானது பக்தர்களெல்லாரும் தேறி இருப்பதற்குப் பாங்காகும். ஒருகால் அந்த வார்த்தை பொய்யாக ஆய்விட்டாலும் கூட, அதாவது அவ்வழியால் பேறு தவறினாலும் கூட, நானும் பிறந்தமை பொய்யன்றே, அதாவது நான் ஒரு மகா பாகவதருடைய பெண்ணாய்ப் பிறந்திருக்கிறேனே, இப்பிறப்பு பொய்யாக மாட்டாதே, அதாவது இவ்வழியாலே பேறு தவறிப் போக மாட்டாதன்றோ என்பதே இவ்விடத்திற்கு ஏற்ற பொருளாகும். இப்பாசுரத்தைக் கொண்ட பதிகத்தின் இறுதிப் பாசுரமும் இப்பொருளையே வற்புறுத்தும். அப்பாசுரமும் முக்கியமானதாகையால் அதனையும் விவரிக்கிறோம். நல்லவென் தோழி நாகனை மிசைநம்பார் செல்வர் பெரியர் சிறுமானிடவர் நாம் செய்வதென்? வில்லிப் புதுவை விட்டுச் சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. இதன் தாற்பயமாவது, என்னிழவுக்கு என்னைக் காட்டிலும் முன்னம் நோவுபடுகின்ற தோழியே! பராத்பரனான எம்பெருமான் ஒருவருக்கு மெட்டவொண்ணாத பெருமையை உடையராயிருப்பர். நானோ நீச்சனேன் நிறையொன்றுமிலேன் என்னும்படி சிறுமைக்கு எல்லை நிலமாயிருப்பவள். அவர்க்கும் எனக்கும் பர்வத பரமாணுக்களோட்டை வாசி போந்திருக்குமான பின்பு அவரைப் பெறுதற்கு நம்மால் செய்யலாவதுண்டோ? ஆனாலும் எனக்குப் பேற்றுக்கு வழியுண்டு காண். சர்வ வியாபகனான அப்பெருமானைத் தம் திருவுள்ளத்திலே அடக்கிக் கொண்டு அதனால் விஷ்ணு சித்தர் என்று விருது வகிக்கும் நமது பெரியாழ்வார் தமக்கு தேவராயிருக்கின்ற அப்பெருமாளை ஓரிசையைச் சொல்லி அழைக்கவுமாம், கிழியறுத்து வரப்பண்ணவுமாம், திருமஞ்சனத்தைச் சேர்த்து வைத்து நாரணா நீராட வாராய் என்றழைக்கவுமாம். திருக்குழல் பணியைச் சமைத்து வைத்துக் குழல்வார வாராய் என்றழைக்கவுமாம். பூச்சூட வாராய் என்றழைக்கவுமாம். திருவந்தி சாப்பிட வழைக்கவுமாம். தமக்குப் புருஷகாரமானாரை முன்னிட்டு வற்பண்ணவுமாம்.
ஏதேனுமாக அவர்க்கு சாத்யமான ஒரு வகையாலே வருவித்தாராகில் அவ்வழியாக அப்பெருமானை சேவிக்கப் பெறுவோம். நம்முடைய சிறுமை காரணமாக நாம் இழக்க வேண்டியதில்லை. நமக்கு ஆசிரியரான பெரியாழ்வாருடைய வலிமையினால் நாம் பெற்றே தீருவோம் என்பது பொருள். அன்றியும் செம்மையுடைய திருவரங்கர்தாம் பணித்த மெய்ம்மைப் பெருவார்த்தை விட்டுச் சித்தர் கேட்டிருப்பர் என்கின்ற பாசுரமும் முக்கியமாகக் குறிக்கொள்ளத்தக்கது. எம்பெருமான் அர்ஜுன வியாஜத்தாலே திருத்தேர்த்தட்டிலே நின்றருளிச் செய்த யதார்த்தமான மாமேகம் சரணம் வ்ரஜ என்கிற சரம ஸ்லோக வார்த்தையை எங்கள் பெரியாழ்வார் கேட்டு தன்னிஷ்டராயிருப்பர் என்பது இதன் பொருள். ஆக, இப்பாசுரங்களை பெரியாழ்வார் தாமே எழுதி வைத்தாரென்னில் இது சிறிதும் பொருந்தமாட்டாதன்றோ? இப்பாசுரங்களை நோக்கின பின்பு கோதை அல்லது ஆண்டாள் என்கின்ற வ்யக்தி தனிப்பட இல்லை என்கின்ற வார்த்தை தோன்ற நியாயமில்லை. ஆங்கில வியாசத்தின் முடிவில் இத்தகைய அபிப்பிராயம் தற்காலம் நாஸ்திக வாதம் போல் தோன்றலாம். பெரியாழ்வார் ஆண்டாள் என்று இரண்டு வியக்திகளாகக் கொள்வதைவிட ஒரே வியக்தியிடத்தில் இந்த இரண்டு விசேஷங்களையும் கொள்வது குறைவா என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இது சிறிதும் அர்த்தமில்லாத வார்த்தையே. இரண்டு வியக்திகளென்று ஐயமின்றி வியக்தமாகத் தெரிந்திருக்க, ஒரே வியக்தியாகக் கொள்வது பிசகன்றோ? எதைக் கொண்டு ஒரே வியக்தியாகக் கூறுவது? கூறுவதற்கு அற்பமான ஆதாரமாவது இருந்தால் கூறலாம். யுக்தியும் பிரமாணமும் சிறிதும் இல்லையே. ஆழ்வார்களுள் பொய்கையார், பூதத்தார், பேயார், திருமழிசையார், திருப்பாணனார் ஆகிய இவ்வைவரது பாடல்களில் இன்னார் பாடியதென்கின்ற குறிப்பே இல்லாமலிருக்கிறது. நம்மாழ்வாருடைய நான்கு பிரபந்தங்களுள் திருவாசிரியத்திலும் பெரிய திருவந்தாதியிலும் ஆழ்வார் பெயர் குறிப்பிடப் பெறாமலிருக்கின்றது. திருமங்கையாழ்வார் பாடிய ஆறு பிரபந்தங்களுள் திருவெழுகூற்றிருக்கையிலும் இரண்டு திருமடல்களிலும் ஆழ்வார் பெயர் குறிப்பிடப் பெறாமலிருக்கின்றது. இவற்றைக் கொண்டு நவீனர்கள் அந்தப் பிரபந்தம் அவர் பணித்ததன்று, இந்தப் பிரபந்தம் இவர் பணித்ததன்று என்று எதையாவது சொல்லியும் எழுதியும் போந்தால் பிரமாணிகர்களான பெரியார் ஏற்றுக் கொள்ளார் என்கிற ஒரு வார்த்தையோடு முடிக்க வேண்டியிருக்கும். பிரகிருத விவாத விஷயமோ அப்படிப்பட்டதன்று. ஆண்டாளென்பாள் தனி வியக்தியே என்பதற்கு நாம் கீழே காட்டியவை தவிர இன்னமும் பல காட்டுகிறோம்.
ஆண்டாளுடைய அவதார ஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர்க்கு நாச்சியார் திருமாளிகை என்றே பெயர் வழங்கி வருகின்றது. சூடிக் கொடுத்த நாச்சியார் என்று அவளுக்குத் திருநாமமாவதற்கு ஒரு ஐதிஹ்யம் பிரசித்தமானது. அதனை வேதாந்த தேசிகரும் தாமருளிய கோதாஸ்துதியில் பலகால் எடுத்துக் கூறியுள்ளார். பிள்ளைப் பெருமாளய்யங்காரும் தமது பிரபந்தங்களில் பேசியுள்ளார். திவ்யசூரி சரிதம், குரு பரம்பரா பிரபாவம் முதலான பல கிரந்தங்களிலும் உள்ளது. அவ்வைதிஹ்யத்தின்படி நாளைக்கும் அத்தலத்தில் நாடோறும் காலையில் ஆண்டாள் சூடிக் களைந்த மாலையை மேளதாள மரியாதைகளுடன் வடபெருங்கோயிலுடையான் என்னும் பெருமாளுடைய சந்நிதிக்குக் கொண்டு போய் சமர்ப்பிப்பது முதற் காரியமாக நடைபெற்று வருகின்றது. ஆண்டாள் தனது திருமொழியில் மாலிருஞ் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன் என்று கூறியிருந்ததை அப்படியே உண்மையான அனுஷ்டானமாக நடத்தி வைத்து உடனே ஆண்டாளையும் சேவிக்க வெழுந்தருளின ஸ்ரீ ராமானுஜரை ஆண்டாள் அர்ச்சாவதார சமாதியையும் கடந்து எதிர்கொண்டு வந்து எம் அன்னரே என்று தழுவிக்கொள்ள அன்று முதலாக பெரும்புதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே என்று உலகமெல்லாம் வாழ்த்தத் தேர்ந்திருக்கின்றது. கோதற்ற ஞானத் திருப்பாவை பாடிய பாவை தங்கை என்றார் ஆன்றோரும். இப்படி இன்னமும் பல ஹேதுக்கள் உண்டு. ஆனால் இவையெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் ஒரு சங்கேதமான ஐதிஹ்ய வாதங்கள் என்று பிறர் லேசாகச் சொல்லிவிடவும் கூடும். அப்படி சொல்லும் அவர்களைத் திருத்த வேணும் என்கின்ற எண்ணம் நமக்கு சிறிதும் இல்லை. இவ்விஷயங்களில் நம்பிக்கை உள்ளவர்களுக்குத் தோன்றும் கலக்கங்களைப் பரிஹரிக்கவே நாம் இஃது கூறியது. ஸ்ரீ ராமாயணத்தைப் பார்ப்பவர்கள் சிலர் ராமனும் அவதரித்ததில்லை, சீதையும் அவதரித்ததில்லை, சுக்ரீவாதிகளும் இல்லை, ராவணாதிகளும் இல்லை, நல்ல சில நீதிகளை உணர்த்துவதற்காகவே ராமாயணம் கற்பனை செய்யப்பட்டது என்று கூறுமவர்களும் எழுதி வைத்திருப்பவர்களும் உளரன்றோ? அன்னவர்களைப் பற்றி நாம் என்ன செய்ய நினைப்போம்? ஒன்றுமில்லை. கருவிலே திருவிழாதீர் காலத்தைக் கழிக்கின்றீரே என்கின்ற திருமாலைப் பாசுரத்தையே அனுசந்தானம் செய்து நிற்போம். பிரகிருத விஷயத்தில் ஐதிஹ்யங்களில் ஒன்றையும் இவர்கள் நம்ப வேண்டா. நாச்சியார் திருமொழியிலுள்ள பாசுரங்கள் ஆண்டாள் என்கின்ற வ்யக்தியை அவசியம் ஸ்தாபித்துத் தரும். நானும் பிறந்தமை பொய்யன்றே என்று அவள் கூறியிருந்தும் அவள் பிறந்தது பொய்யே என்று கூறுவதுதான் ஆச்சர்யம். இதனில் மிக்கோர எவர் உண்டே?